நான் இப்போ எங்கே வந்திருக்கிறேன்னா சென்னையில் இருக்கிற பாரிஸ் மார்க்கெட் தான் வந்திருக்கிறேன். இந்த பாரிஸ் மார்க்கெட் வந்து பாரிஸ் பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த மார்க்கெட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா, எப்போவுமே இந்த மார்க்கெட் வந்து ரஷ்ஷாக தான் இருக்கும். ஏன்னா எல்லா பொருளுமே நமக்கு ஒரே இடத்துல கிடைக்கிறனால இந்த மார்க்கெட்டு ரஷ்ஷாக தான் இருக்கும். இந்த மார்க்கெட்டுள்ள என்ட்ராக முன்னாடியே வெளியில் வந்து இவங்க வந்து காய்கறி பழங்கள் எல்லாமே சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ப்ரைஸ் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இவங்க சொல்லுவாங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸ் இவங்கள்ட்ட வாங்கிட்டு போகலாம். அதே மாதிரி மார்க்கெட்டுக்கு ஒவ்வொரு தெரு வச்சுருப்பாங்க. அந்த தெருக்குள்ளாடி என்ட்ராக முன்னாடி அந்த கார்னரில் ஸ்டேஷ்னரி ஸ்டாப் வச்சுருப்பாங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் தேவையான ஸ்டேஷ்னரி பொருட்கள் எல்லாமே வாங்கலாம். நம்ம குவான்டிட்டி அதிகமாக எடுத்துட்டோம்னா ஷாப்புக்கெல்லாம் இவங்க வந்து ஷாப்புக்கு ஒரு ரேட்டு, நம்ம தனியாக கஸ்டமருக்கு ஒரு ரேட்டு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் ப்ரைஸ் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நான் இப்போ இருக்கிறது டாய் ஸ்டேஷன். ஏன்னா என் ஷாப்புக்கு தேவையான டாய்ஸ் தான் நான் வாங்க வந்திருந்தேன். இந்த டாய் செக்ஷனில் பார்க்க போனால் எல்லா விதமான டாய்ஸும் இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்கும். ஆனால் ப்ரைஸ் வந்து உங்கள்கிட்ட கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம பேசி வாங்குறதை பொறுத்து தான் இருக்குது. ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸும் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. வெளி ஷாப்பில் வாங்குறதுலேருந்து ஒரு தேர்ட்டி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எல்லாம் கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம யூஸ் பண்ணுற பேக்காக இருக்கட்டும், எல்லா பொருளுமே இவங்கள்ட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பண்ணுற கிஃப்ட் பொருளாக இருந்தாலும் இவங்கள்ட்ட வந்து பெஸ்ட்டு ப்ரைஸ் கிடச்சிட்ருக்கு. ஆனால் நம்ம எவ்வளோ குவான்டிட்டி அதிகமாக எடுக்கிறோமோ அந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் இவங்க ரேட் சொல்லுவாங்க. அதனால் நம்ம வந்து இவங்கள்ட்ட குவான்டிட்டி அதிகமாக எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஷாப் வச்சுருக்கிறவங்களுக்கு பெஸ்ட்டான ஷ மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இவங்க ரீட்டெயிலும் பண்ணுறாங்க. ஆனாலும் வெளி ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது இவங்கள்ட்ட வந்து ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து ஈவினிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்னிங் இருக்கிறத விட அதிகமான கூட்டம் ஈவினிங் தான் வரும். ஏன்னா ஒர்க்கை முடிச்சுட்டு திங்ஸ் வாங்க வரவங்க நிறைய பேர் வருவாங்க. ஆனால் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கிற ஒரு மார்க்கெட் அப்படின்னு சொல்லலாம். டெய்லி இவங்கள்ட்ட இந்த மார்க்கெட் வந்து ரொம்ப ரஷ்ஷாக தான் இருக்கும். இவங்கள்ட்ட வந்து எல்லா பொருளும் நமக்கு ஒரே இடத்துல கிடைக்கிறனால ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இவங்க ஒவ்வொரு தெருவும் வந்து ஒவ்வொரு திங்ஸுக்காக கொடுத்துருப்பாங்க. எலக்ட்ரானிக் திங்ஸாக இருக்கட்டும், எலக்ட்ரிக்கல் திங்ஸாக இருக்கட்டும், அப்புறம் வந்து பூக்கடையாக கூட தனி மார்க்கெட்டில் இவங்க வச்சுருப்பாங்க. இது ஒவ்வொரு தெரு தெருவாக தான் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு என்ன பொருள் வாங்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ராக முன்னாடி யார்கிட்டயா கேட்டிங்கன்னா அவங்க சொல்லி தருவாங்க. இந்த நாலாவது தெரு அஞ்சாவது தெருவில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையான பொருள் எல்லாமே நம்ம விசாரிச்சுட்டு நம்ம வாங்கிக்கலாம். இவங்கள்ட்ட எல்லா பொருளுமே பெஸ்ட்டான ப்ரைஸில் கிடைக்கிறனால இந்த மார்க்கெட் எப்போவுமே ரஷ்ஷாக தான் இருக்குது.